அப்போது அங்கு மேனேஜராக பணிபுரியும் மோகன் மேகலாவை பார்த்து அதிர்ந்து போனான். ஏனென்றால் தன் மனதில் இதுவரை எந்த பெண்ணை நினைத்து வாழ்ந்து கொண்டிருந்தோம், அந்த பெண் எதிரில் வந்து நின்றதும் அவனால் எதுவும் பேச முடியவில்லை. அப்போது மேகலா, சார், நான் கம்ப்யூட்டராக பணிபுரிய வந்துள்ளேன், என் பெயர் மேகலா என்று அழகான குரலில் கூறினாள். அவள் குரல் இனிமையாக இருந்தது. உடனே மோகன், சிறிது நேரம் காத்திருங்கள், உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்கப்படும் என்று கூறினான். அங்கிருந்த இருக்கையில் அமர்ந்தாள். பின்பு ஆபீஸ் உதவியாளராக பணிபுரியும் முத்து என்பவன் மேகலாவிடம் வந்து, உங்களுக்காக அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்கப்பட்டுள்ளது, பணிபுரியும் இடத்தையும் காட்டி அங்கு இருந்த மாலாவிடம் அறிமுகப்படுத்தி வைத்தான். மாலா ஏற்கனவே அந்த நிறுவனத்தில் பணிபுரியும் பெண். அவள் மேகலாவிற்கு தேவையான அனைத்து தகவல்களையும் கூறினாள். பின்பு வேலை முடிந்ததும் மேகலாவிடம் பின்பு வேலை முடிந்ததும் மேகலாவும் மாலாவும் இருவரும் இணைந்து ஒரு ஆட்டோ பிடித்து வீட்டிற்கு சென்றார்கள். மோகன் மேகலாவை பற்றி சிந்தித்து கொண்டிருந்தான். அவனது சிறு வயதில் மேகலாவும் மோகனும் ஒரே பள்ளியில் படித்தது. பின்பு மேகலா செல்வம் என்பவருக்கு திருமணம் செய்து கொடுத்தது. அவள் கணவன் நான்கு வருடத்தில் ஒரு ரோடு விபத்தில் இறந்து போனது. இந்த தகவல்கள் மட்டும் மோகனுக்கு தெரியும். அப்போது, சார், நேரமாகிவிட்டது என்று முத்துவின் குரல் கேட்டு திடுக்கிட்டு திரும்பினான் மோகன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.